நடிகர் விஷால் நடிப்பில் கடைசியாக வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்த திரைப்படம் மார்க் ஆண்டனி. அதன்பின் இவர் நடிப்பில் ரத்னம் திரைப்படம் வெளியானது. ஆனால் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. தற்போது விஷால் நடிப்பில் மதகஜராஜா படம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரிலீஸ் ஆகின்றது. இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விஷால் மேடையில் நடுங்கிக் கொண்டே பேசியதை பார்த்து பலரும் அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பான காணொளி இணையத்தில் பரவி வைரலானது. இந்த நிலையில் காதலிக்க நேரமில்லை படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜெயம் ரவி விஷால் குறித்து பேசிய விடயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் விஷாலை விட ஒரு தைரியசாலி யாரும் கிடையாது. அவன் எப்போதும் ஒரு மோசமான கட்டத்தில் இருக்கின்றான். விரைவில் அதிலிருந்து மீண்டும் வருவான். அதற்கு அவன் தைரியம் துணை நிற்கும். என் நண்பன் விஷாலின் நல்ல மனசுக்கும் அவருடைய குடும்பத்தினரின் நல்ல மனசுக்கும் கண்டிப்பாக அவன் விரைவில் சிங்கம் போல் மீண்டு வருவான் என்று நெகிழ்ச்சியுடன் பேசியிருக்கின்றார்.